அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் நீர் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுக கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டு இருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர்கள் கூட்டம் நூறு இருந்ததே, நல்ல மழை பெய்திருந்ததே, நகரத்தீ சூட்டில்லையே, தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்னது ஏதும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண்ணு கலங்கி நின்றால் ஓடிவர பலர் உண்டு அங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவெளி இடைவெளி நூறு இருந்ததே, நாலு மணி பூவிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே, அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றொரு சண்டை இல்லையே, அந்நாட்டை கண்டவர் உண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ, அந்நாடு இறந்தே போனதோ, இன்று அது வெறும் கனவானதோ.